இல்லை நான் ஆவியானவரால் நடத்தப்படல அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு வீடு, அந்த வீடு நல்லா பெருக்கி என்ன பண்ணப்பட்டிருக்கு, ஜோடிக்கப்பட்டு இருக்குது. சரிங்களா? ஜோடிக்கப்பட்டு அதுக்குள்ளே பிசாசுலாம் வாசம் பண்ணிருந்துச்சு. அதெல்லாம் துரத்தி விட்டு அதை சுத்தம் பண்ணி பெருக்கி கூட்டி அதை நல்லா அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ இங்கேருந்து, அதாவது நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நமக்குள்ளே சில ஒன்று, நமக்குள்ளே ஒன்று பரிசுத்தாவியான இருக்கணும், இல்லை அசுத்தாவி இருக்கணும். ஆனால் எப்போ நம்ம ஞானஸ்நானம் எடுத்தோமோ அன்னைக்கு பரிசுத்தாவின்னு நமக்குள்ளே வந்துட்டாரு, அசுத்தாவி நம்மளை விட்டு போயிடுச்சு. சரிங்களா? அந்த போன ஆவி எங்கேயும் போல, எங்கேயும் போல, நம்ம பக்கத்தில் நின்று நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கு. இப்போ பார்க்குது அது நம்ம இருதயத்தை நல்லா கூட்டி சுத்தம் பண்ணிட்டாங்க, அழுக்கு குப்பெல்லாம் என்ன பண்ணிடுச்சு, போயிடுச்சு. அழகாக என்ன பண்ணி வச்சுருக்காங்க, டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் உள்ளே யாருமே வேலை செய்கிறதுக்கு இல்லை. நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்க, நல்ல ஒரு வீடு கட்டுறோம், அழகாக கட்டுறோம், பெரிய வீடு, எத்தனையோ லேக்ஸ் செலவு பண்ணி வீடை கட்டுறோம், நல்லா பெயிண்டெல்லாம் அடித்து சூப்பராக வேலையை முடிச்சுட்டு வீட்டை பூட்டிட்டு நம்ம ஊருக்கு போயிட்டோம். ஏன்னா நம்ம இப்போ இங்கே இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஊரில் எங்கேயோ நீங்கள் வேலை பார்க்குறீங்க, ஊருக்கு போயிட்டீங்க, ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு இந்த வீட்டுக்கு வந்துக்கலாம், ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இங்கே வரலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வீடு கட்டியிருக்கிறீங்க. இப்போ ஒரு 3 மாதம் கழிச்சு உங்களுக்கு ஒரு லீவ் வருது, 3 மாதம் கழிச்சு வீட்டை திறக்கிறீங்க. வீடு எப்படி இருக்கும்? சுத்தமாக இருக்குமா? ஒட்டடை பிடிச்சி போய், தூசி பிடிச்சி போய், அழுக்கு பிடிச்சி போய், நல்லா தானே கட்டி வச்சுட்டு போனீங்க, புது வீடு தானே, நீங்கள் தானே கட்டினீங்க, நீங்கள் தான் ஒயிட் வாஷ் பண்ணீங்க, நீங்கள் தானே செலவு பண்ணீங்க, நீங்கள் தானே பூட்டினீங்க, வீடு அழுக்காயிருச்சு. அதே அந்த இடத்துல ஒரு ஒரு அம்மாவையாவது ஒரு ஐயாவையாவது, ஐயா இந்த வீட்டை நீங்கள் பார்த்துங்க, அம்மா இந்த வீட்டை நீங்கள் பார்த்துங்க, சுத்தம் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கங்க, நாங்கள் 3 மாதம் கழித்து வருவோம், நாங்கள் வரும்போது இங்கே தங்குவோம், அந்த மேலே ஒரு ரூம் இருக்குல்ல, அப்போ நீங்கள் அங்கே போய் அங்கே இருந்துக்குங்க அப்படின்னு வந்தோம்னா அந்த வீடு எப்படி இருக்கும்? சுத்தமாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அதே தான் நம்ம வாழ்க்கை. நல்லா ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து தம்முடைய ரத்தத்தினால் நம்மளை கழுவி சுத்திகரித்து எல்லாம் பண்ணிட்டார், சுத்தமாக்கிட்டார். ஆனால் அந்த சுத்தம் பண்ணப்பட்ட வீட்டுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இல்லை, அவர் கிரியை செய்யலை அப்படின்னா நம்மக்கிட்டேருந்து வெளியில் போன அந்த பிசாசு என்ன பண்ணுவான்னா பார்ப்பான், நல்லா நீட்டாக இருக்குது, நாளாவ நாளாவ என்ன ஆகிட்டே இருக்குது, குப்பையும் கூலமும், அதுக்கு அதுதானே இஷ்டம், குப்பமும் கூலமும் வந்துக்கிட்டே இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கு. ஆஹா நமக்கு பிரியமானெல்லாம் வருது. இப்போ பார்த்துட்டு சரி ஓகே இது நம்ம தங்குற இடம், போய் ஒன்று தானே போச்சு, போய் 7 கூட்டிகிட்டு வந்துடும், வா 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 ஒரு வீடு இருக்குது, சூப்பராக இருக்குது, நமக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, நம்ம சொல்கிறதெல்லாம் அந்த வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க, நமக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, வா போகலாம் அப்படின்னு 7 பேரை கூட்டிகிட்டு வந்து உள்ளே உட்காந்துக்கும்.
இதெல்லாம் நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறேன், நீங்கள் நினைக்காதீங்க. முதல் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கோம், கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறவங்க ஆவியானவரால் நடத்தப்படுகிறவங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆனால் நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம் அப்படின்றதுக்கு கர்த்தர் நம்முடைய மனக்கண்களை திறந்து விடட்டும். வந்தோம் போனோம், வந்தோம் போனோம், வந்தோம் போனோம் இல்லை. கண்ணிருந்தும் காணாதவர்களாய், காதிருந்தும் கேளாதவர்களாய், இருதயத்தில் குத்தப்பட்டு உணராதவர்களாய் நம்ம இருக்கக்கூடாது. அப்போ இப்படிப்பட்ட நிலைமை உங்களுக்கும் எனக்குள்ள வரக்கூடாது. நமக்குள்ள ஆவியானவருடைய கிரியை காணப்படாது. ஆவியானவர் என்னை நடத்தணும். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள 24 ஹவர்ஸ் வேலை செய்யணும். நான் தூங்கினாலும் அவர் எனக்குள்ள வேலை செய்யணும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கு தருவார்.